அதற்கு ஏற்றவாறு தான் நீ உன்னுடைய ஆன்மீக நெறிமுறைகளை நடவடிக்கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன ஒரு தூய்மையான ஒரு பண்பாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடனே அங்கே என்ன செய்கிறார்கள்னா, அவங்கள மாதிரி நிறைய பேர் மதீனாவுக்கு வந்திருந்தாங்க அகதிகளாக. அகதிகளாக வந்தவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் என்ன வழிமுறையை கையாண்டார்கள் என்றால், வெளியூரிலிருந்து அகதிகளாக வந்த ஒருவரையும் அந்த மதீனாவை சேர்ந்த இன்னொருவரையும் இணைத்து நீங்கள் இருவரும் சகோதரர்கள் என்று ஏற்பாடு செய்தார்கள். அகதி முகாம் நடத்த முடியாது இல்லையா, அந்த அளவுக்கு அன்றைக்கு உள்ள வசதி வாய்ப்புகள் கிடையாது. அப்ப வெளியூர்ல இருந்து வந்த ஒருவரையும் உள்ளூர்ல உள்ள ஒருவரையும் இணைத்து நீங்கள் இருவரும் சகோதரர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவருக்கு உரிய அவ்வளவு விஷயத்தையும் அவர் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவருடைய உணவுக்கு அவர் பொறுப்பு, இவருடைய உடைக்கு அவர் பொறுப்பு, இவருடைய தொழில்துறைக்கு அவர் பொறுப்பு, இவருடைய எல்லா விஷயங்களுக்கும் அவர் பொறுப்பாளி ஆயிடுவார். அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு இரண்டு பேராக பிணைத்து நீங்கள் இருவரும் சகோதரர்கள் என்று சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொண்ட அந்த உள்ளூர் மக்கள் என்ன பண்ணி என்ன செய்தார்கள் என்றால், தங்களுடைய சொத்தில் பாதியை அவர் கொடுத்து விடுவார்கள், தோட்டத்தில் பாதியை கொடுப்பார்கள், வியாபாரத்தில் பாதியை கொடுப்பார்கள், வைத்திருக்கிற ஆடை அணிகலன்களிலே பாதியை கொடுப்பார்கள். இப்படி ஒரு சகோதரத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு செய்தார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த சகோதரர்களாக ஏற்பாடு செய்தவர்கள் ஒரு ரெண்டு பேரை பற்றிய ஒரு சம்பவம் இது நமக்கு நபிகள் நாயகத்தினுடைய அந்த ஆன்மீகம் எத்தகைய ஒரு மக்களை நன்மை செய்யக்கூடிய ஆன்மீகமாக இருந்தது என்பதற்கு சான்றாக இருக்கிறது. அது என்ன சம்பவம் என்றால், வெளியூர்ல இருந்து வந்தவர் சல்மான் பார்சிங்கிறவர், ஈரான்ல இருந்து அகதியா வர்றார், பாரசீக நாடு. உள்ளூரை சேர்ந்தவர் வந்து அபு தர்தா. இவங்க ரெண்டு பேரையும் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் என்று ஏற்பாடு செய்தார்கள். ஏற்பாடு செய்த உடனே அபு தர்தா அவர்கள் சல்மான் பார்சியுடைய எல்லா செலவினங்களுக்கும் போக்குவ மற்ற வகைகளுக்கும் அவர் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவர் வீட்டில் அவர் தங்குகிறார். அப்ப சல்மான் பார்சி ஒரு நாள் வீட்டிற்கு வரும் பொழுது அபு தர்தா வந்து வீட்டில் இல்லை. அபு தர்தாவுடைய மனைவி இருக்கிறார்கள். அபு தர்தாவுடைய மனைவி இடத்திலே இவர் ஒரு பார்க்கிறார், மனைவியை பார்க்கிறார். அவர் வந்து ரொம்ப ஒரு அவருடைய ஆடைகள்லாம் ரொம்ப அழுக்கடைந்து, இந்த சமையல் வேலை வெட்டி நேரத்தில் அணிந்து கொள்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஆடை அணிந்த நிலையில ரொம்ப ஒரு தலைக்கு என்ன இல்லாம ஒரு என்னமோ வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ஒரு தோற்றத்துல அந்த அம்மா இருக்கிறாங்க. அப்ப சல்மான் பார்சி இவர் கேட்கிறாரு, உம்மு தர்தா உங்களுடைய பேரு உம்மு தர்தாவே, ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி கிழிஞ்ச ஆடை அணிந்து கொண்டு ஒரு அழுக்கடைந்த ஆடையோட இப்படி உலகத்தை வெறுத்த மாதிரியான ஒரு கோலத்தில் எதற்காக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த அம்மா சொல்றாங்க, உங்களுடைய சகோதரர் இருக்காரு, உங்களுக்கு சகோதரரா ஒரு ஆளை சேர்த்து விட்டுருக்கிறாங்களே, அதான் என்னுடைய கணவர், அதான் அபூதர்தா, அவர் இருக்காரு, அவருக்கு இந்த உலகத்துல எந்த தேவையுமே கிடையாது. அவர் எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கார். அதாவது மனைவிய மனைவியின் வந்து இவர் ரசிச்சா தானே மனைவியை வந்து ஒரு அலங்கரிச்சுக்கிடுவாங்க. இவருக்கு ஒரே ஒரு ஆன்மீகம், இவருக்கு ஆன்மீகம் ரொம்ப அதிகப்படுத்தி அதிகப்பட்டு போய் இவர் என்ன செய்யறாருன்னா தினசரி நோன்பு, எப்ப பார்த்தாலும் நோன்பாவே இருக்கார். இரவு ஆயிடுச்சுன்னு சொன்னா எழுந்து தொழ ஆரம்பிச்சிடுறாரு. ராத்திரிக்கா தொழ ஆரம்பிச்சாருன்னா விடிய விடிய தொழுது கொண்டே இருக்கிறார். ஒரே இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறார். பகலாயிடுச்சுன்னா நோம்பாயிடுறாரு. பகல் பூரா நோன்பு, ராத்திரி பூரா தொழுகை. அப்ப மனைவியோட இவருக்கு இந்த குடும்ப வாழ்க்கை மற்ற எந்த சந்தோஷமும் கிடையாது. இப்படி உங்க சகோதரர் இருக்காரு, நான் எதுக்கு யாருக்கு அலங்கரிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்றாங்க. இப்பதான் அவருக்கு முதல்ல அந்த விஷயமே தெரியுது, நீ தான் கவனிக்கிறார். அப்ப என்ன பண்றாங்க அந்த அம்மா சொல்றாங்க, லைஸலஹு ஹாஜத்துன் ஃபித் துன்யா, இந்த உலகத்துல அவருக்கு ஒரு தேவையுமே இருக்கிற மாதிரி தெரியல, இப்படி ஆளா இருக்காரு அவர், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அபூதர்தா வந்து வந்துட்டார். இதுக்கு இடையில வந்து வந்துட்டார். வந்த உடனே உணவெல்லாம் ரெடி பண்ணி இவர் இவர் தயாரிக்கிறார். சல்மான் என்ன பண்றாரு, சாப்பாடுலாம் தயார் பண்ணிக்கிட்டு வரட்டும் பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இவர் வர்றார். வந்த உடனே வா சாப்பிடுறதுக்கு வான்னு கூப்பிடுறாரு. யார? சகோதரர் அபூதர்தாவை. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், சாப்பிட மாட்டேன், பகல்ல சாப்பிடக்கூடாது, நோன்பு வச்சா நான் சாப்பிட மாட்டேங்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ சாப்பிடாட்டி நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வற்புறுத்துறாரு. நான் சாப்பிடணுமா இருந்தா நீ சாப்பிடணும். அப்புறம் வேண்டாம் வெறுப்பா என்ன பண்றாரு, என்ன அந்த போய் நமக்கு நபிகள் நாயகம் சேர்த்து விட்டாங்க, நோன்பையே கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவரும் இவர் சாப்பிட வைக்கிறதுக்காக ஒரு நோன்பாளி நோன்பை விட்டு விட்டு சாப்பிடுறாரு. சாப்பிட்டாரா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இரவாகுது. இரவான உடனே எழுந்து தொழுவுறதுக்கு தயாராகிறாரு வழக்கம் போல அபூதர்தா. உடனே அவர் பக்கத்துல இவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் தான் கவனிச்சுட்டு இருக்காரு. அன்னைக்கு சல்மான் என்ன பண்றாருன்னு கேட்டா, தூங்கு அப்படிங்கிறார். தூங்குங்கிறாரு. அவர் கூட தூங்கிட்டாரு. என்னடா அந்த ஆளு போட்டு தொழ விட மாட்டேங்கிறாரு, தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரம் ஆன உடனே மறுபடியும் எழுந்து தொழ ஆரம்பிக்கிறார். தொழலான்னு ட்ரை பண்றாரு, முயற்சி பண்றாரு. உடனே அவர் சல்மான் சொல்றார், தூங்கு சொல்றாரு. தூங்கிடுறாரு. அது நிறைய உரையாடல் நடந்ததா வேற அறிவிப்புகள் இருக்கு, சாட்டா சொல்றாரு, தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் இரவுடைய கடைசி நேரம், அதாவது சுபு கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது இவரை எழுப்புகிறார். சல்மானை எழுப்பி, வா இப்ப எந்திரி, நம்ம ரெண்டு பேரும் தொழுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே தொழுகிறார்கள். தொழுது முடிச்ச பிறகு சல்மான் வந்து அவருக்கு அறிவுரை சொல்றாரு. அது வரைக்கும் ஒண்ணும் சொல்லாம சல்மான் இருக்காருல, அவர் அபூதர்தாவுக்கு அறிவுரை சொல்றாரு. என்ன அறிவுரை சொல்றாருன்னா, இன்னலி ரப்பிக்க அலைக்க ஹக்கா, அபூதர்தாவே உனது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சில இருக்கின்றன, அது உண்மைதான்.
அந்த கடமை இருக்கிற மாதிரி தான் ஒரு நப்சிக்க அலைக்க ஹக்கா, உன் உடல் உன்னுடைய ஆத்மாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு இருக்கின்றன. உனக்குன்னு சில கடமை இருக்கு, அதையும் செய்யணும். ஒரு அகலிக்க அலைக்க ஹக்கா, உன் குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றன. உன் மனைவின்னு ஒருத்தி இருந்தாலும் அவளுக்கு செய்யற கடமை இருக்குது, அதையும் செய்யணும் நீ. உன் உடம்பு கண்ணுக்கு ஒரு கடமை இருக்கு, உடம்புக்கு ஒரு கடமை இருக்குது. கண்ணுக்குரிய தூக்கத்தை கண்ணுக்கு கொடுக்கணும், அது மாதிரி உடலுக்குரிய ரெஸ்ட உடலுக்கு கொடுக்கணும். உடலுக்குள்ள வலிமையை டெய்லி நோம்பு வச்சுக்கிட்டு இருந்து எலும்பா போயிட்டா என்ன பண்றது நீ? அப்ப அதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஃபஆத்தி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, அவரவருக்கு உரிய கடமை அவரவருக்கு செய்ய. நீ அல்லாவுக்கு எல்லா நேரத்தையும் ஒதுக்கிட்டேன்னா உன் பொண்டாட்டிக்கு யார் அந்த கடமையை செய்வா? உன் பிள்ளைகளுக்கு செய்யற கடமை யார் செய்வா? உன் உடலுக்கு செய்யற கடமை யார் செய்வா என்று சொல்லி இவர் அறிவுரை சொல்றாரு. இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வர்றாங்கன்னு கேக்குறீங்களா? வர்றாங்க. இதெல்லாம் வீட்டுல சம்பவம் நடந்த உடனே அபூதர்தா என்ன நினைக்கிறாருன்னா, எந்த மனுஷனை போய் நமக்கு சேர்த்து விட்டு தொழுகிறதையும் கெடுத்து நோன்பையும் கெடுத்து விட்டு அறிவுரை வேற சொல்றாரு என்று ஒரு கோபத்தோடு இருக்கிறார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நான் பகல்ல நோன்பு வச்சிருந்தேன், இவன் நோன்பையும் கெடுத்து சாப்பிட வச்சு விட்டாரு, இரவுல தொலை சென்றேன், தொலை விட மாட்டேன்ட்டாரு, இந்த மாதிரி அவரு ஒரு ஆளை சேர்த்து விட்டுட்டீங்க, அவர் என்னடாண்டா அல்லாவுக்காக நான் எவ்வளவு வணக்கம் செய்ய ஆசைப்படுறேன், அவளையும் கெடுக்கக்கூடிய ஆயிட்டாருன்னு சொல்லி அவர் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் வந்து அதுக்கு வந்து அறிவுரை வேற எனக்கு சொல்றாரு இவரு அப்படின்னு நபிகள் நாயகத்திட்ட முறையிடுறாங்க. யாரு? அபூதர்தா போய் முறையிடுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க பதில், சதக்க சல்மான். சல்மான் சொன்னதான் கரெக்ட். அவர் என்ன உனக்கு சொன்னார் அதான்ப்பா சரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இஸ்லாமிய நாயர் என்னுடைய ஆன்மீக வழியில் நடக்கக்கூடியவன் ஆன்மீகங்கிற பேர்ல குடும்பத்தை சந்தியில விட நான் விட மாட்டேன். நான் காட்டிய ஆன்மீக வழியில் நடக்கக்கூடியவன் தன்னை வேதனைப்படுத்திக் கொள்ள நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன். அவன் இறைவனுக்கு செய்கிற கடமைகள் குறைந்த அளவு இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். மீதி நேரங்களில் உலகத்திற்கு செய்கிற கடமை, சமுதாயத்துக்கு செய்கிற கடமை, அண்ணன் தம்பிக்கு செய்கிற கடமை, சொந்தக்காரங்களுக்கு செய்கிற கடமை, ஊருக்கு செய்கிற கடமை, உலகத்துக்கு செய்கிற கடமை, உடம்புக்கு செய்கிற கடமை எல்லாம் செய்யணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அறிவுரை பகர்ந்தார்கள் என்று சஹீஹுல் புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது Hadhees இல் நீங்கள் காணலாம். இதுல என்ன இதுல என்ன நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நபிகள் நாயகம் ஒரு ஆன்மீக வழியை காட்டுறாங்க. நம்ம வழியை கேட்டுங்க வாரு, எப்படி இப்படி மூழ்கி கிடக்குறாங்க வாரு, ஒரே பள்ளிவாசல கதி அப்படி சந்தோஷப்பட்டாங்களா? அப்படிதான் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. எல்லா ஆன்மீகவாதிகளுமே இப்படி வந்து நடக்க நீங்க பார்க்கலாம். ஒரு ஆன்மீக தலைவர்களை நாடி நடந்தே எவ்வளவு பேர் பிரயாணம் பண்ணி போவாங்க, அதுல அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். நம்ம நாடு வர்றதுல ஒரு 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 மகிழ்ச்சி அவங்களுக்கு. இந்த மனிதருக்கு அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கரெக்டான வழி, மக்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் செய்வாங்களே தவிர மக்களுக்கு கேடு தர ஆன்மீகத்தின் பெயரால் கூட கேடு விளைவிக்க அவங்க விரும்பவில்லை. இப்படி ஒரு அற்புதமான தலைவர், அழகான ஆன்மீகத்தின் பெயரால் தானங்க சொத்தை நம்ம பார்க்கிறோங்க.
ஆன்மீகத்தின் பேரால மூழ்கி போய் சொத்தை இழந்த எத்தனை பேரு, மான மரியாதைகளை இழந்தவங்க எத்தனை பேரு, முத்தி போக விடல. அதெல்லாம் ஒரு வரம்புகளை வச்சுக்க, இதுக்கு தாண்டி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை பார்க்கிறோம். இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். அதாவது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ், அவர் ஒரு முக்கியமான நபித்தோழர். அவரை பற்றி ஒரு பலவிதமான சம்பவங்கள். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவர் அதிகமாக நோன்பு நோக்கிறாரு, அதிகமாக ஒரு ஒரே ராத்திரி பூரா Quran ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, குடும்ப வாழ்க்கையில கூட ஈடுபடுறது இல்ல, இப்படியே ஒரு அப்படி பெரிய ஞானியாக இப்படி திகழ்ந்துகிட்டு இருக்கிறாரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு புகார் வருகிறது. தன்னுடைய தன்னுடைய சமுதாயத்தில் அப்துல்லா என்று பெயர் கொண்ட ஒருவர் இந்த மாதிரி மனைவி மக்களோட கூட சரியான முறையில அவர் வந்து குடும்பம் நடத்தாம அவர் வந்து இதே வேலையா ஒரே மூழ்கி கிடக்கிறார் என்ற மாதிரியான ஒரு புகார் வருகிறது. அப்ப அந்த புகார் வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க தெரியுமா? தேடி போறாங்க. தன்னை கூப்பிட கூட அதை பேசியிருக்கலாம். அவருடைய வீட்டை நோக்கி தேடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நோக்கி போறாங்க. போய் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அது ஒரு Hadhees வரும். அதாவது இது மூன்று ஹதீஸ்கள் நான் உங்களுக்கு இது சம்பவம் சம்பந்தமாக மூன்று இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்க அந்த ஹதீஸ்கள் அப்படி சொல்றாங்க விளங்கிக்கிறதுக்காக வேண்டி. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அவருக்கு முன்னாடி உட்கார்றாங்க. இவர் உட்காருவதற்காக நபிகள் நாயகத்துக்கு ஒரு தலையணை எடுத்து போடுறாரு. உட்கார்ந்து தலையணைக்கு முன்னாடி தள்ளிட்டு அவர் உட்கார்ற மாதிரி வெறும் தரையில, அவர் வெறும் தரையில உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா, அப்படிப்பட்ட இடத்துல நம்ம மட்டும் உயரமா உட்காரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே மாதிரி அவருக்கு பக்கத்துல வெறும் தரையில என்ன செய்யறாங்க, அமர்றாங்க. இது உங்களுடைய சமத்துவம் சகோதரத்துவத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறது. தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தப்பான ஒரு ஆன்மீகத்தின் பேரால கூட வணக்க வழிபாடு செய்தார்ன உடனே கூப்பிட விட்டு கூட அந்த அறிவுரையை சொல்லியிருக்கலாம். போய் சொல்றாங்க, தேடி போய் இது வந்து நல்லது இல்லப்பாங்கிற சொல்றதுக்காக வேண்டி மெனக்கெட்டு அவர் வீட்டை தேடி போறாங்கல்ல. அப்ப ஜனாதிபதியா வர இருக்கிறாங்க. ஜனாதிபதியாகவும் இருந்து கொண்டு ஆன்மீக தலைவராகவும் இருந்து கொண்டு அவர் கொஞ்சம் வரம்பு மீறி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறாருன்னு கேள்விப்பட்டு அங்க போறாங்க. போய் என்ன பண்றாங்கன்னா தலைவாணில உட்கார கீழே உட்கார்ந்துகிட்டு கேட்கிறாங்க, அமா எக்ஃபீக்க மின் குல்லி சஹரின் சலாஹு ஐயாம், ஏப்பா ஒரு மாசத்துல எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறிய, மாதத்தில் மூன்று நோன்பு இப்ப போதாதா உனக்கு? ஒரே நோன்பு நோம்புன்னு பட்டினியா கிடந்தா உனக்கு உடல்ல எப்படி ஆற்றல் இருக்கும்? உடல்ல சக்தி இல்லைன்னா எப்படி உனக்கு குடும்ப வாழ்க்கை மற்ற விஷயங்கள்லாம் எப்படி சரியா வரும்? அப்ப மாதத்திற்கு ஒரு மூன்று நாள் வைப்பது போதாதா உனக்கு அப்படின்னு அவரை கண்டிக்கிறாங்க. நோன்பு வைக்கிற ஆன்மீகத்துல ஈடுபடுறாரு. இதெல்லாம் நான் கொண்டு வந்த வழி இப்படி வழியே இல்லைன்னு நபிகள் நான் என்ன சொல்றாங்க, மாதத்துக்கு ஒரு மூணு நோன்பு வை போதும்.
அல்ல அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே ஹம்சன் ஒரு அஞ்சு சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சரி அஞ்சு வச்சுக்க, மாசத்துக்கு அஞ்சு வச்சுக்க. அப்புறம் என்ன சொல்றாருன்னா விட மாட்டேங்கிறாரு, அஞ்சு சொல்லிட்டோம்னா ஒரு ஏழு கேக்குவோமே, அல்லாஹ் ஒரு ஏழு நோன்பு வச்சுக்கட்டுமா அப்படிங்கிறாரு மாதத்துக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழு ஒன்பது இப்படி சொல்லிட்டு விட மாட்டேங்கிறாரு, ஏழு வைக்கிறேங்கிறாரு, திருப்பி திருப்பி சரி ஏழை வச்சுக்க. கடைசி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு நாள் நோன்பு வச்சு ஒரு நாள் வீடு, இதுக்கு மிஞ்சலாம் நோன்பு கிடையாது, இதுதான் அதிகபட்சம். டெய்லி நோம்புலாம் வைக்க கூடாது, ஒரு நாள் நோன்பு வச்சுக்க ஒரு நாள் விடு, அந்த நோன்பு வைக்காத ஒரு நாள்லயாவது குடும்பத்தோட இரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அறிவுரை சொன்னதாக புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது Hadhees ல நாம் பார்க்கிறோம். இதே இதே சம்பவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது Hadhees ல எப்படி வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா அப்துல்லா, அப்துல்லாவே, அல முக்பர் அன்னக்க தசூமுன் நஹார் வ தகூமுல் லைல், அப்துல்லாவே நீ வந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குகிறாய் என்று நான் கேள்விப்படுகிறேன், எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படித்தான் நடக்கிறியா கேட்கிறாங்க. இவர் நபிகள் நாயகம் பாராட்டுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு குல்து பலா யார சொல்லலாம், அப்படித்தான் நான் நடக்கிறேன் அப்படின்னு இவர் சொன்னார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பலா தஃபால், அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்வது சரியில்லை, செய்யக்கூடாது. வேற என்ன செய்யணும்? சும் வாப்திர், கொஞ்ச நாளைக்கு நோன்பு வை, கொஞ்ச நாளைக்கு நோன்பு விடு. நோன்பாக வைத்துக் கொண்டிருக்க முடியாது, நோன்பு வைக்கவும் செய்யணும், வைக்காமல் இருக்க வேண்டும், விடு அப்படிங்கிறாங்க. ஒக்கும் வனம், கொஞ்ச நேரம் தொழுவு, கொஞ்ச நேரம் தூங்கு, ஒரேடியா தொழுதுகிட்டே தூக்கம் எப்பப்பா என்று சொல்றாங்க, தூங்குங்கிறாங்க. அதோடு நிறுத்திக்கிறல, இன்னலி ஜசதிக்க அலைக்க ஹக்கா, உன் உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. உன் உடம்புக்குன்னு ஒரு கடமை, தூங்கணும்லப்பா, கண்ணுக்குள்ள கடமை கொடுக்கணுமா இல்லையா? அப்ப ஒரு ஜச இன்னலி ஜசதிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. ஒளி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. ஒயின்னலி